ஆ சரி, அவன் ஃபோன் பண்ணானா? பண்ணா பாரு, இல்லைன்னு சொல்லாத, குடு இப்படி. அது போட்டியா? அதான் இல்லை இல்லைன்றா, எனக்கு கால் வந்து வாட்சில். இல்லைடா, ஃபர்ஸ்ட் வேற கால் பண்ணி சொல்லிட்டான்டா. ஆ ஆ நான் போடலடா, நீ போட்டு விட்ரு இப்போ.
லேடிஸ் வர்றாங்க, கொஞ்சம் ஒதுங்கி தான் நின்னா ஏன்பா இப்படி பண்றீங்க? அவங்க ஆசை கிட்ட வராங்க, ஆள் எடுக்கணும்னு வராங்க. இப்படி போட்டு நீங்க நசிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? கொடுக்கலாம். யாருக்கு யாருக்கு சொந்தம்?
சரி, கை கொடுத்துட்டோம். ஓங்கி சொல்லு, உரத்து சொல்லு, நமது சின்னம், நமது சின்னம். ஏய் என் மாப்பிள்ள, என்னடா இவ்வளவு குழந்தை கொண்டு நீங்க ஆலையிடுற? தடுப்பூசியா போடுறாங்க.
எப்பா ம்
பையனா பொண்ணா பையனா?
நான் பார்த்துறேன். கீழே போயிட்டு மீன் கிட்ட பார்த்தேன். இது எந்த ஏரியா?
தமிழ் நிலவன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறார்.
சிதம்பரமா இல்லை அங்கே வேற எங்கே போகிறோமா?
தமிழ் நிலவன்,
மீன் வண்டியில் வருவாப்புல.
தமிழ் நிலவன்.
அப்படியே அப்படியே மூவ் பண்ணிட்டே இருங்க.
ஆ பார்த்துட்டு எங்கே தங்கினாலாம் ரூம் பண்ணிட்டாங்க.
தமிழ் நிலவனுடைய சின்னம்
பானை
அவங்க வேற எங்கே இருந்தாலும் ரூம் சொல்கிறாங்க.
தமிழ் நிலவரின் சின்னம்
சிதம்பரம் யாரும் பண்ண மாட்டாங்கண்ணா,
பானை
நமது சின்னம். வண்டியை மூவ் பண்ணுங்க, வண்டியை மூவ் பண்ணுங்க.
ரூம் மட்டும் சொல்லிட்டு.
நமது சின்னம் குமாரமங்கலம் மக்களுடைய சின்னம்,
பானை
கட் பண்ணுற கட் பண்ணு.
நமது சின்னம்
பானை.
சும்மா ஓங்கி சொல்லு, உரத்து சொல்லு. நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், நமது சின்னம்.
ராஜு ராஜு அவர்களுக்கு நன்றி. ஒன்றிய நிர்வாகிகள் சந்திரசேகரன், இளவரசன், சுவேதா சங்கர் ஆகியோருக்கும் வாழ்த்துக்கள். We Kumaramangalam முகாம் நிர்வாகிகள் வீர சரத்குமார், சிறுத்தை செல்வம், வேல்முருகன், பாலா, ராஜேஷ், கார்த்தி, தமிழ். இன்று பிறந்த நாள் காணும் சரத்பாபு உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
நீங்க என்னைக்கு சென்னைக்கு?
மேலிட பொறுப்பாளர்கள் புதுவை பாவாணன், பாரா நீதிவல்லல், அருள் செல்வம், கருணா, செல்வகுமார் ஆகியோருக்கும் திமுக கிளைக்கழக பொறுப்பாளர்கள் பழனிசாமி, ஆனந்தராஜா, எஸ் ஆர் பாஸ்கர், அரவிந்த் சாமிநாதன், திருமால் ஆகிய தோழர்களுக்கும், காங்கிரஸ் பொறுப்பாளர்கள் மகாலிங்கம், கொடஞ்சி, சவுந்தரராஜன், அருமை செல்வன் ஆகியோருக்கும், மக்கள் நீதி மையத்தின் பொறுப்பாளர் செந்தில் ஆகியோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி. ஆ நன்றிப்பா, நன்றிப்பா. இறங்குப்பா, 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 இறங்கு தம்பி. இன்னும் இருபது ஊராட்சி போகணும்பா, இறங்குப்பா. ஆ போடுங்க, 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 போடுங்க. ஆ ரைட், ரைட். அப்படியே இறங்கு, அப்படியே இறங்கு, அப்படியே இறங்கி, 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 இறங்கி. இப்படிலாம் ஏறக்கூடாதுப்பா. வண்டி ஒரு நிமிஷம் நிறுத்துப்பா, ஒரு நிமிஷம் நிறுத்துப்பா. வண்டியை பிடிக்காதீங்க, கீழே விழுந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆயிடும். ரைட், ரைட், ஆ ரைட், ஒரு நிமிஷம். Right, right, right. நமது சின்னம் குமாரமங்கல மக்களின் சின்னம், எழுச்சியின் சின்னம், புரட்சியின் சின்னம், விடுதலையின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.